என்ன விஷால், Annamalai கூட விஷாலிடம் உதயநிதி கேட்ட அந்த கேள்வி. தற்போதைய அரசியல் களத்தை பார்க்கும் பொழுது ஒரு மாறுபட்ட தோற்றத்தை பார்க்க முடிகிறது. ஆனால் பல காலங்களாகவே சினிமாவிற்கும் அரசியலுக்கும் இடையே இருக்கும் தொடர்பு மட்டும் இன்னும் நீண்டு கொண்டேதான் செல்கிறது. ஆரம்பத்தில் எம்ஜிஆர் ஆரம்பித்து தற்போது விஜய் வரையிலும் சினிமா மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று மக்களுக்காக சேவையாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள் சினிமா பிரபலங்கள். இவர்களது வரிசையிலேயே தற்போது பல பிரபலங்கள் அரசியலில் நுழைந்துள்ளனர். சிலர் தற்போது வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதோடு பல வருடங்களாக அரசியலுக்கு இவர் வருவாரா மாட்டாரா என்பதை புதிதாக இருந்ததை தெளிவாக்கி நிச்சயம் அரசியலுக்கு வருவேன் என்பதை சமீபத்தில் இளைய தளபதி என்று அழைக்கப்படுகிற விஜய் அறிவித்திருந்தார். மேலும் அவரது கட்சியின் பெயராக தமிழக வெற்றிக் கழகம் என்பதையும் அறிவித்து 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நேரடியாக களம் காண இருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். முன்னதாக திரையுலகின் ஜாம்பவானாக கருதப்பட்டு வந்த கமலஹாசனும் தனக்கென்று ஒரு தனி கட்சியை ஆரம்பித்து கடந்த 2 தேர்தல்களையும் சந்தித்து வந்தார். ஆனால் தற்பொழுது அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலை எதிர்கொள்ள உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களின் பட்டியலில் இடம்பெற்றிருக்கும் நடிகர் விஷால் அரசியலில் ஈடுபட இருப்பதாகவும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நிச்சயம் தேர்தலில் போட்டியிடுவேன் என்பதையும் அதிகாரப்பூர்வமாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். இது பலருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் பெரும்பாலான நடிகர்கள் தான் அரசியலுக்கு வரவுள்ளதை இப்படி வெளிப்படையாக வெட்ட வெளிச்சம் போட்டு கூறியது இல்லை. படிப்படியாக வருவேன், வராமலும் போவேன், வரவேண்டிய நேரத்தில் வருவேன் என்ற பதிலை கூறி வந்தனர். ஆனால் தற்போது விஷால் அரசியலில் நுழைய உள்ளதை தெளிவாக கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தையும் பரபரப்பாக்கியிருக்கிறது. மேலும் தற்போது அவர் தனியார் பத்திரிகை நிறுவனம் ஒன்றிற்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில், ஆமாம், தேர்தலில் போட்டியிடப் போகிறேன், மேலும் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், தேர்தலில் போட்டியிடலாம், இவர்கள்தான் வர வேண்டும், இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள்தான் அரசியலுக்கு வர வேண்டும் என்றால் தமிழக பாடப்புத்தகத்தில் இருக்கிற இந்திய அரசியலையே தூக்கிவிடுங்கள், அதை எதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். மேலும் நீங்கள் அரசியலுக்கு வருவது குறித்து உதயநிதியிடம் ஏதாவது பேசியது உண்டா என்று தொகுப்பாளர் தரப்பில் கேள்வி கேட்கப்பட்ட பொழுது அதற்கு விஷால், பல வருடங்களுக்கு முன்பு BJP யில் சேரப்போறையாமல்ல கேள்விப்பட்டேன் அப்படின்னு உதயநிதி என்னிடம் ஒரு தடவை கேட்டிருக்கான் என்று விஷால் கூறினார். அது மட்டுமின்றி அவர் இந்த பேட்டியில் அரசியல் சார்பாக பேசிய சில கருத்துக்கள் திமுகவிற்கு எதிராகவும் ஆதரவாகவும் இருந்தது. அதனால் இவர் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் எந்த கட்சியில் இணைய போகிறார் என்பது இன்னும் புதிராகவும் பலரையும் குழப்பும் வகையிலும் அமைந்திருக்கிறது. இருப்பினும் Annamalai குறித்த கேள்விக்கு தமிழக பாஜகவை வளர்த்திருக்கிறார், ஒரு வெற்றி வேட்பாளராக தற்போது இருக்கிறார். இந்த தேர்தலில் பார்க்கலாம் இவருக்கு வெற்றி கிடைக்குமா என்பதை என்று விஷால் கூறியுள்ளதும் பலரது கவனத்தை பெற்றிருக்கிறது.
முன்னதாக விஷால் கடந்த டிசம்பர் மாதத்தில் சென்னையில் மழை பெய்த பொழுது தமிழக அரசை கண்டித்தும் மக்கள் படும் துன்பங்கள் குறித்தும் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இதனையடுத்து தற்போது இவர் அரசியலில் நுழைய இருப்பது நிச்சயம் திமுகவிற்கு எதிராகத்தான் இருக்கும் என்ற வகையிலும் அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது.